Kovai மாவட்ட காங்கிரஸ் கட்சியின் கலைப்பிரிவின் சார்பில் மாவட்ட பொறுப்பாளர் பறக்கும் படை ராஜ்குமார் தலைமையில் சிவானந்தா காலனியில் நடிகர் சிவாஜி கணேசனின் நினைவு நாளை ஒட்டி அவரது உருவப்படத்திற்கு மலர் தூவி மரியாதை செலுத்தப்பட்டது. தொடர்ந்து பொதுமக்களுக்கு அன்னதானம், புத்தாடைகள் மற்றும் இனிப்புகள் வழங்கப்பட்டன. இந்த விழாவில் பறக்கும் படை ராஜ்குமார் தலைமையிலான கலைப்பிரிவு உறுப்பினர்கள் மற்றும் பல்வேறு நகர்மன்ற கவுன்சிலர்கள், மாவட்ட, மாநில மற்றும் அகில இந்திய காங்கிரஸ் கட்சியின் நிர்வாகிகள் கலந்து கொண்டனர். விழாவில் அகில இந்திய காங்கிரஸ் கமிட்டி உறுப்பினர் மற்றும் மாநில செயலாளர் டாக்டர் ஆர் காயத்ரி, மாநில பொதுச் செயலாளர் கவுன்சிலர் சரவணகுமார், பொதுச் செயலாளர் பச்சைமுத்து, கவுன்சிலர்கள் Shankar, Naveen, Senthilkumar, R K Ravi, Arima K Karuppasamy, Ramanagaraj, Pasamalar Shanmugam, Singai Jana, Peelamedu Vijayakumar, FC Thandapani, Rajamanickam, Mohanraj, Kovai Balaji, Amulraj, J K Krishnasamy, Sivaji Sakthivel, Balaji auto Logu, Dhanushkodi, Desabhakthan, Duraisamy, Selvakumar, PS Kumar, Venkatesh, Krishnaveni, Malathi, Kannan, colony Siva, Sivaji Babu, Ratnapuri Sahayaraj உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர். விழாவில் வரவேற்பை காமராஜ் வழங்கி நன்றி தெரிவிப்பை துல்லா மேற்கொண்டார். பொதுமக்கள் உட்பட ஏராளமானோர் விழாவில் பங்கேற்றனர்.